புதுவையின் முக்கிய சிறைச்சாலையில் எவ்வளவு பாதுகாப்பு இருந்தாலும் தொடர்ந்து சிறைச்சாலையில் உள்ள குற்றவாளிகளுக்கு கஞ்சா மற்றும் செல்போன்கள் எப்படி வருகிறது என்பது இன்னும் புரியாத புதிராகவே உள்ளது. காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறைச்சாலையில் 150க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் உள்ளனர். அவ்வப்போது இந்த சிறைச்சாலையில் கஞ்சா மற்றும் செல்போன்கள் பறிமுதல் செய்யப்படுவது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் தலைமையில் போலீசார் சிறைச்சாலை முழுவதும் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது கைதிகள் அடைக்கப்பட்டுள்ள சிறைக்கு வெளியே இருந்த கழிவறையில் பதுக்கி வைத்திருந்த செல்போனை பறிமுதல் செய்துள்ளனர். பின்னர் சிறையில் நடத்திய விசாரணையில் செல்போன்களை பதுக்கி வைத்து பயன்படுத்தியது அடிதடி, கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புள்ள குற்றவாளிகளான லக்ஷ்மண், விநாயகமூர்த்தி, கேசவன், ரங்கராஜன் ஆகியோர் என்பது தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து அவர்கள் 4 பேர் மீதும் சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.